அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னிடம் குர்ஆன் ஷெரீஃப் ஓதின ஒரு மாணவர் தனது படிப்பை முடித்ததற்கு பின்பாக ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய டொயோட்டா ஷோரூமில் வேலைக்காக வேண்டி அப்ளை பண்ணுறார். இன்டர்வியூவுக்கு அழைக்கப்படுகிறார். இன்டர்வியூ நல்ல முறையில் முடிந்தேறியது. அடுத்ததாக அவர் சொல்ல, நாளைக்கு வேலையில் ஜாயின் பண்ணுங்க, ஆனால் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு தான் வரணும் என்று சொல்லுகிறார். என்னுடைய மாணவர் சொல்லியிருக்கிறார், தாடி வைப்பது எங்களுடைய மார்க்கத்தில் சுன்னத்து, அவசியமான ஒரு செயல். அதை நாங்கள் அதை எப்படி எடுக்க முடியும் என கேட்கக்கூடிய நேரத்தில், உங்கள் மார்க்கத்தை சார்ந்தவங்க தான் இங்கே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, எல்லாரும் தாடி எடுக்கிறது இல்லையா, எப்படி வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி கண்ணில் அப்படியே காட்டுறாரு. என்னுடைய மாணவருக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. எந்த இடத்தில் நம்மளுடைய அடையாளத்தை நம்ம இழந்து கொண்டு நாம் நிற்கிறோம் யோசிச்சு பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கிறதாக சஹீஹுல் புகாரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்துல்லாஹ் இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிப்பார்கள், ஹாலிஃபுல் முஷ்ரிக்கின், இணை வைப்பாளர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். எப்படி மாற்றம் செய்வது? மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளர விடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மளை எத்தனை நபர்கள் தாடியை வளர விட்டு மீசையை கத்தரித்து கொண்டு இணை வைப்பாளருக்கு மாற்றம் செய்யக்கூடிய நபர்களாக நாம் இருக்கிறோம். யோசிங்க. அல்லாஹ்னுடைய அடையாளத்தை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ அவர்தான் இறையச்சம் உள்ளவர் என்கிறான் இறைவன்.